முருகா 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 என்று போற்றுவோர் கண்டு, முருகா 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 என்று போற்றுவோர் கண்டு, முருகா என்றால் முருகா நெஞ்சம் நான் காணவில்லை. முருகா என்றால் முருகா நெஞ்சம் நான் காணவில்லை. முருகா வேல் முருகா வேல் முருகா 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 என்று போற்றுவோர் கண்டு, முருகா என்றால் முருகா நெஞ்சம் நான் காணவில்லை. காலால் நடந்து காவடி எடுத்து ஆடுவோரையும் கண்டு, காலால் நடந்து காவடி எடுத்து ஆடுவோரையும் கண்டு, கலியுக தெய்வம் நீயே என்று துதிப்போரையும் கண்டு, கலியுக தெய்வம் நீயே என்று துதிப்போரையும் கண்டு, முருகா வேல் முருகா வேல் முருகா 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 என்று போற்றுவோர் கண்டு, முருகா என்றால் முருகா நெஞ்சம் நான் காணவில்லை. பாலும் பழமும் தேனும் தினையும் உனக்கென கொண்டு வந்து, பாலும் பழமும் தேனும் தினையும் உனக்கென கொண்டு வந்து, ஊனும் உடலும் உருகி குறுகி பாடியாடியே வந்து, ஊனும் உடலும் உருகி குறுகி பாடியாடியே வந்து, முருகா வேல் முருகா வேல் முருகா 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 என்று போற்றுவோர் கண்டு, முருகா என்றால் முருகா நெஞ்சம் நான் காணவில்லை. வேலும் மயிலும் கொடியும் கொண்ட வேலவனே என்று, வேலும் மயிலும் கொடியும் கொண்ட வேலவனே என்று, நாளும் உன்னை முருகா என்று போற்றுவோரையும் கண்டு, நாளும் உன்னை முருகா என்று போற்றுவோரையும் கண்டு, முருகா வேல் முருகா வேல் முருகா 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 என்று போற்றுவோர் கண்டு, முருகா என்றால் முருகா நெஞ்சம் நான் காணவில்லை. முருகா என்றால் உருகா நெஞ்சம் நான் காணவில்லை, நான் காணவில்லை, நான் காணவில்லை.